அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இன்றைய நாள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பான ஒன்பதாம் தேதியான இன்னைக்கு இரவு என்ன கேட்டாலும் கிடைக்கும். பணமா, வேலையா, அன்பா, உறவா, குழந்தை வரமா, இப்படி கேட்டு பாருங்க. நான் சொல்ற மாதிரி கண்டிப்பா நம்பிக்கை இருந்தா அதை ட்ரை பண்ணுங்க, நிச்சயமா நல்ல விஷயம் நடக்கும். இன்னைக்கு பஞ்சமி அப்படிங்கறதுனால வாராகி அன்னையை வழிபடுறது ரொம்பவே விசேஷமானதுங்க. எப்பவுமே இந்த நாள் மாதிரி அமையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா வாராகி அம்மனுக்கு வந்துட்டு செய்வினை, பில்லி, சூனியம் இதை முற்றிலுமா அகற்றக்கூடிய அந்த ஒரு சக்தி இந்த அன்னைக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, நாம இந்த வாராகி அன்னைக்கிட்ட என்ன கோரிக்கை வைக்கிறோமோ அது கண்டிப்பா நிறைவேறும் அப்படின்னு சொல்றாங்க. சோ உங்களுக்கும் நம்பிக்கை இருந்தா மட்டும் இதை தொடர்ந்து ட்ரை பண்ணுங்க. இல்லைன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க வேற வீடியோ பார்க்கலாம். சோ நம்பிக்கை இருக்கிறவங்க இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம கிட்ட வாராகி அன்னையோட அந்த தெய்வத்துடைய படம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இந்த வழிபாட்டை நீங்க இரவு எட்டு மணில இருந்து இரவு பனிரெண்டு மணிக்குள்ளாக நீங்க பண்ணலாம். இன்றைய தினம் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய விஷயம், சக்தி வாய்ந்த தினம் அப்படின்னு கூட இதை வந்து சொல்லலாம். இந்த நாளை வந்து தவற விட்டுறாதீங்க. அதுவும் குறிப்பா நம்ம வீட்டுல ஆஹ் குறிப்பான்னு பாத்தீங்கன்னா அந்த நாகர் உள்ள அந்த தெய்வங்கள் உள்ள ஆஹ் படங்கள் இருந்தாலும் சரி, இல்ல நாகத்தோடு சேர்ந்து இருக்க அம்மனா இருந்தாலும் சரி, இல்ல நாக சிலை இருந்தாலும் சரி, இந்த பாம்புள்ள அம்மன் அந்த சிலை இருந்தது இல்ல படம் இருந்தது அப்படின்னா காய்ச்சாத பால் வச்சு வழிபாடு வழிபாடு செஞ்சுட்டு மணல் பாங்கான இடத்துல அந்த நாகங்களை வேண்டிக்கிட்டு அந்த பாலை ஊத்திடுங்க. ஏன்னா நாகங்களாலதான் வந்து பாத்தீங்கன்னா நிறையவே நம்மளுக்கு வந்து தோஷங்கள் அந்த மாதிரிலாம் நிறைய நம்ம சந்திக்கிறோம் இல்லையா. சோ அதனால இந்த நாகங்களை நாம இப்படி வழிபாடு பண்ணும்போது தோஷ நிவர்த்திகள் நம்மளுக்கு உண்டாகும், நல்லது நடக்கும். உம் இந்த வேண்டுதலை பண்ணும்போது இன்னைக்கு நான் தெரியாம முட்டை சாப்பிட்டேங்க என்ன பண்றது அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. குளிக்கணுமா வைக்க அந்த மாதிரிலாம் நீங்க வந்துட்டு யோசிக்காதீங்க. அதுவும் பெண்கள் தான் வந்துட்டு இதை குறிப்பா பண்ணணும் இந்த பூஜையை. பெண்களால முடியாத பட்சத்துல வேணும்னா ஆண்கள் வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சுத்த பத்தமா இருக்கணும். முட்டை சாப்பிட்டீங்க அப்படின்னா தயவு செஞ்சு வந்து இந்த பூஜையை பண்ண வேணாம். அதே மாதிரி சுத்த பத்தமா இருக்கும்போது நீங்க வந்து பூஜையை பண்ணுங்க. வாராகி அம்மனை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நமக்கு நன்மை செய்வாங்க அப்படின்ற நம்பிக்கையோட நீங்க இந்த வழிபாட்டை மேற்கொண்டு வழிபடுங்க. ஆஹ் இந்த வழிபாட்டுக்கு தேவையான விஷயங்களை நான் சொல்றேன், ஆஹ் குறிச்சு வச்சுக்கோங்க. வேப்பிலை வேணும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எலுமிச்சை பழம் வேணும். அது வந்துட்டு புள்ளி இல்லாம அதை நல்ல எலுமிச்சை பழமா பார்த்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்கு தேவைப்படுறது சுத்தமான தாழம்பு குங்குமம், நல்ல மன மணக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரியான குங்குமத்தை வாங்கிக்கோங்க. இப்போ இந்த எலுமிச்சம்பழம் புள்ளி இல்லாம இருக்கும் இல்லையா, அதை வாங்கியிருக்கோம். இதுல நம்ம என்ன எழுதிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்க மனசுல என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஒரு விஷயத்த மட்டும் தெளிவாக வேண்டுதல் வைங்க. என்ன தேவையோ அதை மட்டும் நீங்க வேண்டிக்கலாம். கிரீன் கலர் பென் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா dark colour dark blue colour இருக்கு பாத்தீங்களா, அந்த மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. வராகி அம்மனுக்கு ஒரு அகல் விளக்கு நெய் ஊற்றி ஏத்தி வைங்க. இப்போ ஒரு தட்டை எடுத்துட்டு வேப்பிலையை நல்லா பரப்பிக்கிட்டு எலுமிச்சை கனி மேல பஞ்சமி, இந்த பஞ்சமி அப்படின்ற எழுத்து வந்து நம்ம எழுதணும். இது வந்து ஒரு மந்திரம் மாதிரி. ஸோ வராகி அம்மனுக்குள்ள அந்த ஒரு எழுத்துனா அது பஞ்சமி அப்படின்னு எழுதணும். அது எழுதிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ, எக்ஸாம்பிளுக்கு இப்ப நான் வந்து பணமோ ஒரு பணம், ஆரோக்கியம், உறவு இப்படின்னு உங்களுக்கு என்னென்ன தேவையோ, ஆஹ் உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்க எழுதி வச்சுட்டு இந்த குங்குமத்துல பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒன்பது முறை இல்லைன்னா அதிகபட்சம் நூத்தி எட்டு முறை கூட நம்ம வந்து அர்ச்சனை பண்ணலாம். ஸோ எழுதினா அதே விரல்களை வந்து நீங்க பயன்படுத்தி குங்குமத்தால அர்ச்சனை பண்ணுங்க. பஞ்சமி அப்படின்ற பேரை பயன்படுத்தி அர்ச்சனை பண்ணிட்டே இருங்க. இரவு முழுக்க இந்த எலுமிச்சை உங்க பூஜை அறையிலேயே வந்து இருக்கட்டும். எலுமிச்சையை எடுத்து பீரோல பணம் போடுங்கிற இடத்துல மறுநாள் நீங்க வச்சிடுங்க. அதுக்கு டெய்லி சாம்பிராணி புகையெல்லாம் காட்டிட்டு வாங்க, அந்த தூபம்லாம் காட்டலாம். அதே மாதிரி வேப்பிலையை வந்துட்டு சாம்பிராணி புகையில நீங்க போடலாம், அது சருகானதுக்கு அப்புறம். அப்படி இல்லை எனக்கு வந்து அப்படி போட பிடிக்கல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கால் படாத இடத்துல போட்டுருங்க. அடுத்ததான் அந்த குங்குமத்தை என்ன பண்ணணும்னா, தினமும் நீங்க வெளியில கிளம்புவீங்க இல்லையா, அப்போ கிளம்பும் போதும் சரி, சுத்தமா இருக்கும் போதும் சரி, நீங்க வந்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான வழிபாட்டை நீங்க மேற்கொண்டு இன்னைக்கு இரவு எட்டு மணில இருந்து இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளாக பஞ்சமி திதி இருக்கு. ஸோ மறக்காம பண்ணிடுங்க, சரிங்களா? சரிங்க சொந்தங்களே, இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். பயனுள்ளவே இருந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த பூஜையை பண்ணிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம்ம சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.